எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த பேக்கேஜ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சுங்க. என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. உங்களுக்கு வந்து இப்போ இந்தியாவிலேருந்து வரீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா கோவில்பட்டியிலேருந்து அண்ணி வந்து நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. பாதி ஸ்நாக்ஸை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டு மிச்ச ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவே நிறைய இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து இனிப்பு சேவுங்க. அங்கே வந்து சண்முக நாடார் கடை வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அந்த கடையில தான் வாங்கி நம்மளுக்காக அனுப்பி விட்டுருந்தாங்க. அச்சு முறுக்கு, இனிப்பு அச்சு முறுக்கு ஒரு பேக்கெட்டு. அப்போ இது எல்லாமே ரெண்டு ரெண்டு பேக்கெட், ஒரு பேக்கெட்டுன்னு சொல்லக்கூடாது, ரெண்டு ரெண்டு பேக்கெட்டு. அப்புறம் வந்து காரா சேவு, அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது ரெண்டு பேக்கெட். நான் ஒரு பெரிய பேக் எடுத்து அதில் வரிசையாக அடுக்கி வச்சுட்டேன். ஏன்னா வெளியில் வச்சோம் அப்படின்னா இந்த பிள்ளைங்க எதை ஓப்பன் பண்ணுறாங்க எதை இது பண்ணுறாங்கன்னே தெரியாமல் அதை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அடுக்கி நான் வந்து உள்ளே ஒரு லாக்கருக்குள்ளே வச்சு பூட்டிட்டேன். அப்பப்போ வேணுங்கிறப்ப மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சேவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கடையில். இது நீங்கள் வந்து கோவில்பட்டி சைட் போனீங்க அப்படின்னா இந்த சண்முக நாடர் எல்லாத்துக்குமே தெரியும். பட் இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்டு ட்ரை. அம்மா வந்து நம்மளுக்கு பிரேம விலாஸ்லேருந்து சீடை இதெல்லாமே லாஸ்ட் நாள் வந்து போகிறதுக்கு முதல் நாள் வந்து என்ன பார்க்க வந்தாங்க. அப்போ வந்து நிறையா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க, அதையுமே வச்சாச்சு. இனிப்பு சீடை, அப்புறம் வந்து இது வந்து வெள்ளை சீடை, கார சீடை இருக்குல்ல, அதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா சேவு சேவு போயிடுச்சு. இது வந்து சீவலுங்க. நான் வந்து கல்யாணம் பண்ண புதுசில் சேவையும் சீவையும் ரொம்பவே குழப்பிக்கிடுவேன், எது சேவு எது சீவல்னு சொல்லிட்டு. இது ரிப்பன் பக்கோடா. இதையுமே நம்ம ஊரில் வந்து சீவல்னு தான் சொல்லுவாங்க. ரிப்பன் பக்கோடா. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சீடை தான். இது வந்து வெள்ளை சீடை, கார சீடை. கோவில்பட்டிக்கே பேர் போன கடலை மிட்டாய். அதுவுமே வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் கிட்டக்க இருந்துச்சு. அதையுமே எடுத்து உள்ளே வச்சாச்சு. பிரேம விலாஸ்ல அம்மா வாங்கிட்டு வந்த இதுங்க ஓமப்பொடி. இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பேக் போட்டு வச்சாச்சு. அதிரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்ற யாருமே நாலு நாலு பேர்த்தில் நான் ஒரு ஆள் தான் சாப்பிடுவேன். அதனால் ரொம்ப கம்மியான அளவு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ திங்ஸ் வந்து நான் குமிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே அடுக்க முன்னே நொந்து போயிடுச்சு. ம பயங்கர டயர்டாயிட்டேன். செம டேஸ்ட்டாக இருந்தது. தட்டை வந்த வந்த அன்னைக்கு இதை வந்து ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் வச்சுருவோன்னு வச்சாச்சு. ஏன்னா முருங்கைக்காய் வந்து கொஞ்சமாக மரத்தில் வந்து பறிச்சது வந்து நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து வந்து கொண்டு வந்திருந்தாங்க அம்மா. அதை ஓப்பன் பண்ணுறதுக்காக இது பண்ணி சரி ஒரேடி எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலான்னு அப்படி வீடியோ எடுத்துட்டேங்க. கல்யாணம் இப்போ வந்து தம்பிக்கு முடிஞ்சிச்சுல, அங்கே பொண்ணு வீட்டில் இருந்து நம்மளுக்கு சீர் முறுக்கு கொடுத்துருந்தாங்க. உண்மையாகவே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த முறுக்குக்கு நான் அடிமையாகவே ஆகிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்கிற ஒரு கடையில் வந்து வெங்கடேஸ்வரா விலாஸ்ன்னு ரொம்ப ஃபேமஸான கடை போல். எல்லா ஸ்நாக்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. மிச்சர், முறுக்கு, லட்டு நம்மளுக்கு வந்து சீர் பலகாரமாக கொண்டு வந்திருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே நம்ம பேக்கிங் போட்டாச்சு. அப்புறம் இங்கே இருக்கிற ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மிச்சரும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே தனியாக எடுத்து வச்சாச்சு. ஒரு மூணு பேக் இது எல்லாமே இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் நம்ம வந்து வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சிடலாம். காஃபி ஃபில்டரு, அதுக்கு அடுத்து என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். இது வந்து நம்மளுக்கு கல்யாணத்துக்கு வந்து இந்த பைப்பு, தாம்பூல பை கொடுத்துருவாங்களா, அப்போ அதில் ஒரு கிண்ணம் கொடுத்துருந்தாங்க. அந்த கிண்ணத்தையும் எடுத்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. என் பொண்ணுக்கு வந்து கோகுல் சாண்டில் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவளும் ஒன்று வாங்கிட்டா.
இது வந்து இன்ஜெக்ஷன் பல் பொடி. நிறைய பேத்துக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பல்லு விளக்கிட்டு நம்ம கையில் வந்து விளக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பல்லு வந்து நல்லாயிருக்கும். அம்மா வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க, அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. லக்ஸ் சோப்பு, நான் ஆம்லா ஆம்லா ஆயில், நம்ம மரத்துலேருந்து பறித்த கருவேப்பிலையை வந்து நல்லா காய வச்சு அரைச்சி அதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வேல்பாரி புக்கு நல்லா இருந்ததுங்க. அந்த புக்கு வந்து பிக்சர் எல்லாமே பார்க்குறதுக்கு. நான் இன்னும் உள்ளே திறந்து படிக்கலை. இவ்வளோ ஜாமான்கள் இருக்குது. இப்போ பாப்பா வேறு ஸ்கூல் சேர்த்ததுனால டைம் இருக்கும்னு நினச்சா ஏதாவது ஒரு வேலை வந்துட்டே தாங்க இருக்குது, பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல இருக்குது. வீடியோ கூட நான் இன்னும் போடவே இல்லை. அவ்வளோ வேலை, எவ்வளோ திங்ஸ் இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றா இதை எடுத்து அடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. நம்ம Madurai யில் சிம்மக்கல் சைடில் வந்து இந்த கடையில் போய் அப்பளம் இது எல்லாமே வாங்கினோங்க. அப்பளம் அப்புறம் வந்து வடகம், இது வந்து பார்த்திங்கன்னா மோதிர அப்பளம், இது எல்லாமே நம்மளுக்கு அது பாட்டுக்கு இருக்கும். இது ஜவ்வரிசி வடகம் இது வந்து. அப்புறம் நேந்திரம்பழ சிப்ஸு ரெண்டு பேக்கெட் ரொம்பவே பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே. அது ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு, அதையும் வச்சாச்சு. இது வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த சுண்டக்காய் வத்தல், அம்மா அரைச்சி கொடுத்த ரசப்பொடி. இதெல்லாம் எடுக்கும் போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்ம வீட்டிலேருந்து நம்ம பொருள் நம்மளுக்காக நம்மளுக்கு கொடுத்து விட்டதுன்னு. காஞ்ச நெல்லிக்காய் வாய் நம நமன்னு இருக்கும்போது சாப்பிட்றதுக்காக. வீட்டிலையே வறுத்து அரைச்ச மிளகாய் தூள், அப்புறம் மல்லித்தூள். இது கடையில் வந்து சுண்டக்காய் வத்தல் வாங்கினது. இது மொச்சக்காய். இது எல்லாமே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் Madurai யில் ஷாப்பிங் அப்படின்னு. அதை கட்டாயம் பார்க்கல அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் அரைச்சிட்டு வந்த குழம்பு மிளகாய் பொடி இத்தனை பேக்கெட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்டக்க வரும் நெருக்கி. காஞ்ச நெல்லிக்காய் இது இதுவுமே இல்லை, இது வந்து நெல்லி பொடிங்க. தலையில் வந்து இது போட்டு குளிக்கிறதுக்காக அவுரி பொடி அதெல்லாம் கொண்டு வந்தது. வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, அப்புறம் பெருங்காய பொடி கடையில் வாங்கினது. இது எல்லாம் ஏன் இத்தனையும் வச்சுருக்கதை காமிக்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இப்படி மாதிரி வெளிநாடுக்கு வரும்போது இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கட்டாயம் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இத்தனை இவ்வளோ திங்ஸ் நம்ம வாங்கினா உபயோகமாகும்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்த புளி இது எல்லாமே வந்து வாங்கி காய வச்சு அதை எல்லாத்தையுமே ஒரு பேக்கிங் போட்டு கொண்டு வந்திருக்கேங்க. மொத்தம் நாலு பேக்கெட். அது பாட்டுக்கு இருக்கும் நம்மளுக்கு ஈரம் படாத இடத்துல வச்சோம் அப்படின்னா. பச்சரிசி மாவு வந்து அரைச்சி அதையும் க வந்து காய வச்சு இது பண்ண இது மில்லுக்கு போயே ஒரு வழி ஆகிட்டேன் நான். இது வந்து களி மாவு. இது எல்லாமே நான் தாங்க அரைச்சேன். போய் ஊருக்கு போய் எல்லாம் கா காய வச்சு அரைச்சி எல்லாம் கொண்டு வந்தேன். முறுக்கு மாவு அத்தை அரைச்சி கொடுத்தாங்க. அந்த இது ஃபுல்லுமே அதையுமே பாக்கெட் போட்டாச்சு. இப்போ தான் நம்மளுக்கு இப்போ வயசு போயிடுச்சே மருதாணியெல்லாம் தலைக்கு தேய்க்கிறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், சீரகம் இது எல்லாமே இங்கேயுமே கிடைக்கும். பட் ஆனால் அங்கே ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து விலை கொஞ்சம் மலிவாக இருக்கும். கறி மசால், கருணாநிதி கறி மசால் தூள். இது வந்து நம்ம யூடியூபுக்காக ஸ்டாண்டு.
இது இன்னும் நான் ஃபிக்ஸ் பண்ணலை. பாப்பாவுக்கு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் அம்மா வாங்கி வச்சுருந்தாங்களாம். எப்போதுமே அப்படி தான், ஏதாவது ஒன்று பிடிச்சது அப்படின்னா எனக்கு வாங்கி வச்சுருப்பாங்க. நான் வரும்போது எடுத்துக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த தடவை வந்து எப்போ வாங்கினாங்கன்னு தெரில, ஒரு டிஃபன் பாக்ஸு பாப்பாவுக்காக. அவ்வளோ ஒரு செம கனமாக இருந்ததுங்க அந்த பாத்திரம். வீட்டில் இருந்துச்சு, அம்மா கிட்டேருந்து சுட்டுட்டு வந்தாச்சு. செம ஒர்த்தான பாத்திரம் அது, அவ்வளோ நல்லா இருக்குதுங்க வறுக்கிறதுக்கு. பூண்டு இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அங்கே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது, பொண்ணு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. எதுக்கு அதை விட்டு வைப்பானே அப்படின்னு ஹிமாலயா ஃபேஸ் வாஷும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. மைசூருக்கு போயிருக்கும்போது அங்கே வந்து ஒரு இது வாங்கியிருந்தோம், ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இதுவும் கொண்டு வந்தாச்சு. காப்பிக்கோ சாக்லேட் குழந்தைங்களுக்கு பிடிக்குன்னு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தாச்சு. அம்மாவும் அத்தையும் ரெடி பண்ணி கொடுத்த ஊறுகாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.